வணக்கம் மக்களே. மக்களே நல்லா இருக்கீங்களா? மக்களே ஒன்றும் இல்லை, அந்த யூடியூப்பில் வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஏன்னா நான் வந்து சேனல் ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட வீடியோ போட்டது வந்து இந்த ஒன் இயராக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒரு எட்டு மாதம் ஒம்பது மாதமாக தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் வந்து சேனல் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே ஆரம்பிச்சிருந்துருக்கேன். நான் அதாவது நம்ம சில ஒரு விஷயங்கள் நம்ம எதை போடணும் போடக்கூடாதுன்ற சில விஷயங்கள் நமக்கு வந்து ஸ்டார்டிங்கில் எனக்கு தெரியலை. அப்போ நான் அந்த உண்மை சம்பவம் எங்கள் லேண்டு விஷயமா போட்டேன்னா அதில் வந்து அந்த கவர்மெண்ட் பத்திரமெல்லாம் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட காட்டுற ப்ரூஃப் காட்டுறதுக்காக உங்களுக்காக நான் அந்த பத்திரமெல்லாம் போட்டிருந்துருக்கேன். அது வந்து தவறுன்னு சொல்லி அது நான் போட்டு கிட்டத்தட்ட எட்டு மாதம் ஆச்சு. ஆனால் இப்போது நேற்று தான் அவங்க அந்த மெசேஜே எனக்கு அனுப்பியிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து காட்டக்கூடாது அப்படின்னு. ஏற்கனவே என் பொண்ணு ஒரு தடவை சொல்லிச்சு, இந்த மாதிரி கவர்மெண்ட்டு ப்ரூஃப் எதையும் காட்டக்கூடாது அப்படின்னு. அப்போ எனக்கு தெரியலை, அந்த பத்திரம் நம்ம போட்டிருக்கோமே, ஜெராக்ஸ் தான் போட்டிருந்தேன்னு நினச்சேன். லாஸ்ட்டில் ஒரிஜினலே உங்களுக்கு காட்டியிருக்கேன். அப்புறம் நேற்று வந்து அதை பிளாக் பண்ணிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம இதெல்லாம் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள், இந்த மாதிரி தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நமக்கு நிறையா இருக்குது. அப்போ தான் நம்ம சேனல் வந்து ரன் ஆகும் அப்படின்றது நமக்கு புரியுது. இப்போ வந்து தமிழ் கனித்தமிழ் டெ கனித்தமிழ் டெக்குன்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அவங்க சேனலில் பாருங்கள். அவங்க வந்து இப்போ ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு சேனல் புது சேனல் ஓப்பன் பண்ணி ஒரு நாலு அஞ்சு மாதம் தான் ஆகுது. ஆனால் அவங்க மானிட்டேஷன் ஆகிட்டாங்க. அவங்கள பொறுத்தளவில் அவங்க வந்து சொல்லி தான் கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு பைசா கூட வாங்காமல் அவங்க வந்து எல்லாருக்கும் ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. இதை இதை இப்படி இப்படி பண்ணுங்கம்மா, நீங்கள் வந்து உங்கள் தம்ஃபீல் எல்லாம் தப்பு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நமக்கு ஸ்டார்டிங்கில் தெரியாது, அவன் என்ன தப்பு பண்ணியிருக்கோன்னு சொல்லி நமக்கு தெரியாது. அந்த மாதிரி உங்கள் நேமு இப்படி தான் இருக்கணும், நீங்கள் இடையில கேப் விட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொன்னாங்க. அதையெல்லாம் இப்போ நான் திருத்தியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவே போட்டு அவங்க வந்து வீடியோ போட்டிருப்பாங்க, இந்தந்த இடத்துல தப்பு இருக்குது, இந்தந்த இடத்துல தப்பு இருக்குதுன்னு. இதை நம்ம எவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸானவங்கள்ட்ட கேட்டால் கூட சொல்ல மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கனித்தமிழ் டெக் அப்படி இல்லை, அவங்க வந்து கிளியராக சொல்லித்தராங்க. எனக்கு மட்டும் இல்லை, அவங்க வீடியோ போய் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சொல்லித்தராங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ஒரு கேரக்டரு. நீங்கள் அந்த பொண்ணு வீடியோ பாருங்கள். அவங்க வந்து எனக்கு ஒன்றும் வேணாம், நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் போதும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயமும் தெளிவாக சொல்லி கொடுக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நமக்கு ஓரளவுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது. அதனால தான் நான் வந்து இப்போ அவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து சில விஷயங்கள் தெரியலை அப்படின்னா அதை சொல்லி கொடுக்கணும். பணம் கொடுங்க, பணம் கட்டுங்க, அப்போ தான் சொல்லித் தருவேன் அப்படின்றது வந்து நமக்கு அது நல்லா இருக்காது, சரிங்களா? அதனால் வந்து நமக்கு ஃப்ரீயாக சொல்லித்தராங்க. அவங்கள அவங்களுடைய இதே வந்து அவங்க ஃப்ரீயாக சொல்லித்தரது தான், சரிங்களா? அது மூலியமாக அவங்க சேனல் ஓடுது. அதுக்காக தான் அவங்க வந்து ஃப்ரீயாக சொல்லித்தராங்க.
நல்லா எல்லாருக்குமே சரி, அவங்களோட கமெண்ட் கொடுக்குறது வந்து எல்லாருக்குமே கரெக்டாக கொடுக்குறாங்க. நீங்கள் அந்த சேனலை பாருங்கள். ஏன்னா நம்ம எது எது தப்பு பண்ணியிருக்கோம், நம்மளோட என்ன எண்ணத்தில் நமக்கு வந்து தப்பு நடந்திருக்கு, தம்ஃபீல்டில் கப்பு தப்பு நடந்திருக்கா, நம்ம ஹேண்டிலில் தப்பு நடந்திருக்கா, நம்மளோட ப்ரொஃபைலில் என்னென்ன தப்பு இருக்குது அப்படின்லாம் எல்லாம் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து கேட்டு கற்றுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இவ்வளோ நாள் ஆயிருந்திருக்கு. பரவாயில்ல, இப்போ வந்து நான் ஓரளவுக்கு எல்லாத்தையுமே திருத்திக்கிட்டேன். அந்த மாதிரி ப்ரொஃபைலையே நான் வந்து இப்போ அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நான் மாற்றிக்கிட்டேன். மாற்றி வந்து கரெக்டாக எப்படி எப்படி பண்ணணும், ஹேண்டில் எப்படி இருக்கணும், ப்ரொஃபைல் எப்படி இருக்கணும், இடையில வந்து கேப் விடக்கூடாது அப்படின்ற மாதிரியெல்லாம் கரெக்டாக சொன்னாங்க. அதெல்லாம் இப்போ நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி தம்ஃபில்லாம் எல்லாமே வந்து இப்போ ஓரளவுக்கு வந்து கரெக்டாக பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. என்னுடைய வீடியோவே போட்டு அவங்க சொல்லி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்போது அது ஒரு நமக்கு ஒரு பெரிய விஷயந்தான். ஏன்னா வீடியோ நம்ம வீடியோ போட்டு காட்டுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம தப்பாக நினைக்கிறத விடவும் அவங்க வந்து எவ்வளோ கிளியராக நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தப்பு இருக்குது, இந்த இடத்துல தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுக்குறது அவங்க சொன்னாங்க. உங்களுக்கு ஒரு வீடியோவே நான் போடுறேன், நீங்கள் பாருங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு ரெண்டு நாள் கழித்து அந்த வீடியோ போட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு இப்போ அது பயனுள்ளதாக இருந்துச்சு. இந்த இடம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அட்டுவம்பட்டி பள்ளங்கின்னு ஒரு ஏரியா. ஏற்கனவே நான் உங்களுக்கு சின்ன பள்ளம்னு ஒரு ஏரியா நான் போட்டிருக்கேன். அந்த ஏரியாவோடைய பாட்டத்தில் தான் இது இருக்குது. அது வந்து மேலே டாப்பில் இருக்குது, இது வந்து அண்டரில் இருக்குது. பாருங்கள், எல்லாமே விவசாயம்தான். ப்ளம்ஸு, பேரி, காரட்டு, கிழங்கு எல்லாமே இது அந்த காலத்து வீடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே ஒரு அழகாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.